அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நம்ம மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா மனசை புத்துணர்வாக வச்சுக்கணும். அதுக்கு முக்கியமாக உதவி செய்கிறது கதைகள் தான். அப்படிப்பட்ட மனசுக்கு புத்துணர்வை தரக்கூடிய சுவாரஸ்யமும் புதிர்களும் நிரம்பிய ஒரு கதை தொகுப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு பெரிய வியாபாரி இருந்தார். அவரோட நெருங்கிய நண்பருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுவும் வெகு தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில். அதற்காக அவர் ஒரு வண்டியை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த காலத்துலலாம் மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோ தான் கிடைக்கும். அதனால் அவர் மாட்டு வண்டியையும் வண்டிக்காரனையும் தன்னோட வீட்டுக்கு வர சொன்னார். அங்கே வந்து அந்த வண்டியில் ஏறிக்கிட்டு கிளம்ப ஆரம்பித்தாங்க. வண்டி காட்டு வழியாக போயிட்டுருக்கு. அங்கே புயலும் மழையும் ரொம்பவே அடிக்குது. சரி, இனி வண்டி நகராது அப்படின்னு வண்டிக்காரர் சொல்ல, பக்கத்தில் ஒரு பாழடைந்த கோவில் மண்டபம் தெரியுது. அங்கே போய் ஓய்வெடுத்துட்டு மழை நின்னதுக்கப்புறமா போலான்னு முடிவெடுக்கிறாங்க. வண்டிக்காரனும் அந்த வியாபாரியும் வண்டியை விட்டு இறங்கி அந்த கோவில் மண்டபத்தில் போய் தங்குறாங்க. அங்கே ஒரு வயதான மூதாட்டி ஏற்கனவே நின்றுட்டு இருந்தாங்க. மழைக்கு ஒதுங்கி தான் அவங்களும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க போல. அதனால் அவங்க கூட இவங்க அறிமுகமாயிக்கிறாங்க. அந்த மூதாட்டியும் இவங்களும் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறமா, சரி இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மழை விடாது போல இருக்கு, அது வரையிலும் என்ன பண்ணி பொழுது போக்குறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போதான் அந்த மூதாட்டி, எனக்கு நிறைய புதிரான கதைகள் தெரியும், அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும், அதை சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக ஆர்வமான அந்த வியாபாரி, நிச்சயமாக நான் அதை கேட்க தயாராக இருக்கேன், சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த மூதாட்டி முதல் கதையை சொல்ல தொடங்கினாங்க. பழமையான நாடு ஒன்றில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் கடின உழைப்பாளி. அவருக்கு ஒரே ஒரு மகன்தான். ஆனால் அவனோ பெரும் சோம்பேறி. அவனை எந்த வேலையும் அவ்வளவு எளிதாக வாங்கிட முடியாது. அப்படிப்பட்ட அவனை சில வேலைகளை செய்ய சொல்லி ஏவிக்கிட்டு இருந்தாரு அந்த விவசாயி. எப்படியாவது வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு தான் அரும்பாடு பட்டுட்டு இருந்தாரு. அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவர் வச்சிருந்த தோட்டத்தில் நிறைய பறவைகள் வந்து தானியங்களை கொத்தி சாப்பிடும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு கம்மை எடுத்து அந்த பறவைகளை விரட்டி விடணும். அதற்காக எழுந்து நடந்து போய் தோட்டத்துக்குள்ளார நின்று கம்பை சுத்தணும். இதையெல்லாம் பண்ண அவன் தயாராகவே இல்லை. அதுக்கு என்ன பண்ணலாம், கம்பை சுத்தாமலேயே பறவைகளை விரட்ட என்ன பண்ணலான்னு யோசிச்சான். அதற்காக அவன் தோட்டத்துக்கு நடுநடுவே சிறு சிறு குழிகளை தோண்டி அங்கே குச்சிகளை நட்டான். அதுக்கப்புறம் கிழிந்த துணிகளை எடுத்துட்டு போய் அந்த குச்சிகளில் கட்டி விட்டான். காற்றுக்கு அந்த துணி ஆடும்போது பறவைகள் அங்கே வர பயப்பட்டு பறந்து போயிடுச்சு. நல்ல வேலை, நம்ம போய் வேலை செய்ய தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் அமைதியாக உட்கார்ந்துருந்தான். இப்படியே சோம்பேறித்தனமாக நாட்களை கடத்திக்கிட்டு இருந்தான். அவனோட தந்தையோ கவலையிலேயே மூழ்கி நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாயிட்டாரு. இனி பயிர்களை பார்த்துக்கிற பொறுப்பும் அவனோடதாயிருச்சு. ஆனால் அவனோ பயிர்களுக்கு தண்ணீர் விடவோ களை எடுக்கவோ முயற்சி செய்யவே இல்லை. அதனால் அந்த பயிர்கள் எல்லாம் வாடி வீணா போயிருச்சு.
அங்க பெரிய நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்த அவங்களோட குடும்பம் இப்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கு காரணகர்த்தா தான் தான் அப்படின்னு அவன் ரொம்பவே வருத்தப்பட்டான். இனி நம்மளை மாத்தி காட்டி பெரிய பிரச்சனை உருவாயிரும் அப்படின்னு யோசிச்சான். அன்னைக்கு இரவு அவன் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை. மறுநாள் காலை எழுந்து வீதி வழியா நடந்து போகும்போது அங்க அரச வீரர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு இருந்தாங்க. அரசர் ஒரு போட்டி அறிவிச்சிருக்கிறாரு. அதுல வெற்றி பெறுபவர்களுக்கு ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அரண்மனை ரொம்ப தொலைவில் இருக்கு. 2-3 நாட்கள் நடந்து போனாதான் அந்த அரண்மனைக்கு போய் சேர முடியும். அப்போ வண்டியில போற அளவுக்கு அவனுக்கு வசதியும் கிடையாது. ஆனாலும் அவன் மனம் தளராம அந்த போட்டியில கலந்துக்கிறதுன்னு முடிவு பண்றான். தன்னோட தாய் தந்தையர்கிட்டையும் சொல்றான். அவங்களுக்கோ இவன் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சந்தேகம் வருது. அவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த ஊர் மக்களுக்கும் அதே சந்தேகம்தான். ஆனா அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அவனுக்கு அந்த போட்டியில கலந்துக்கணும். அதனால கிளம்பி அரண்மனைக்கு போறான். அரண்மனைக்கு அவ்வளவு எளிதாலாம் போயிட முடியாது. நடைப்பயணத்துல 3 நாள் கழிந்த பிறகுதான் அரண்மனையை அடையிறான். அங்க போட்டி அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. அரண்மனைக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய ஆறு ஒன்று இருக்கு. அந்த ஆற்றை யார் முதல் 3 பேர் கடக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்த போட்டிக்கு அனுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்திருந்தவங்கெல்லாம் பார்க்க பலசாலிகள் மாதிரி இருந்தாங்க. வீரம் நிறைஞ்சவங்களா தெரிஞ்சாங்க. அனுபவசாலிகளாகவும் இருந்தாங்க. இவங்க எல்லாத்தையும் வெற்றி கொள்ள முடியுமா அப்படின்னு முதல்ல அவன் திணறினான். அதுக்கப்புறம் இல்லை, இந்த போட்டியில நம்ம கலந்துகிட்டே ஆகணும் அப்படின்னு வெறியோடு கிளம்ப ஆரம்பிச்சான். எல்லோரும் ஆற்றுக்குள்ள குதிச்சு நீந்த தொடங்கினாங்க. இவன் ஒரு நிமிடம் நின்னுட்டான். ஆற்றுக்குள்ள இறங்கி நீந்த முடியுமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. வேகமா பக்கத்துல இருக்கிற காட்டு பகுதிக்கு ஓடுனான். அங்கிருந்து ஒரு மரத்தை வெட்டுனா. அந்த மரக்கட்டையை எடுத்து ஆற்றுல வீசினான். அந்த மரத்தோட கிளையை துடுப்பாக்கி துடுப்பு போட்டுக்கிட்டே ஆற்றை கடக்கிறதுன்னு முடிவு பண்ணுனான். அந்த போட்டியோட விதிகள்ல ஆற்றை கடக்கணுமே அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர எப்படி கடக்கணும்னு சொல்லலை. அதனால இவன் முழு முயற்சியோடு அந்த ஆற்றை கடக்கிறான். பல பேர்த்த அவன் கடந்து போயிட்டான். இன்னும் சில பேர் தான் இருந்தாங்க. ஆனால் அவன் அதில் 3வதா வந்தான். பரவாயில்ல, முதல் 3 பேர்த்துல வந்துட்டோம் அப்படின்னு மகிழ்ந்தான். அதுக்கப்புறமா அவன் அடுத்த போட்டிக்கு அனுப்பப்பட்டான். அடுத்த போட்டியோ இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. அங்க 3 பெரிய மரக்கட்டைகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மரக்கட்டைகள் அகலமும் பருமனும் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை ஒரு ஆளால அவ்வளவு எளிதா தூக்கிடவே முடியாது. அப்படிப்பட்ட மரக்கட்டைகள் தான் அங்க வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மரக்கட்டைகளுக்கு பக்கத்திலேயே நிறைய ஆயுதங்களும் கிடத்தப்பட்டிருந்துச்சு. அந்த ஆயுதத்துல எதை வேணும்னா எடுத்துக்கலாம். அந்த மரக்கட்டையை 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நகர்த்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவன் கூட தேர்வாயிருந்த மற்ற 2 பேரும் வேகமா போய் ஆளுக்கு ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிறாங்க. ஒருத்தன் அங்கிருந்த கயிறை எடுத்துக்கிறான். இன்னொருத்தன் மிகப்பெரிய மரக்கட்டையை நீல வாக்கில் இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கிறான். இவங்க 2 பேரும் அதை கட்டி இழுக்க ஒருத்தனும் அந்த மரக்கட்டையை நெம்பி தள்ள ஒருத்தனும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் அவன் பொறுமையாக கவனிச்சிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா இவன் போய் அங்கே ஒரு சிறிய கத்தியை மட்டும் எடுத்துக்கிட்டு மரக்கட்டை பக்கத்தில் வந்து நிற்கிறான். சுற்றி இருந்த சிப்பாய்களும் மக்களும் அதை ஆச்சரியமா பார்க்குறாங்க. வெறும் கத்தியை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்ண போறான்? அவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆயுதத்தை வச்சு அதை நகர்த்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவன் கத்தியை வச்சு எப்படி 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பெரிய மரக்கட்டையை கொண்டு வர போறான்னு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. இவன் பொறுமையா அந்த கத்தியை வச்சு மரக்கட்டையை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்க ஆரம்பிச்சான். அவன் செதுக்கி முடிக்கும்போது மிகப்பெரிய பந்து மாதிரியான ஒரு உருவத்துக்கு வந்திருந்துச்சு. இதை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ அவனோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருது. அவங்க நினைச்ச மாதிரியே அவன் வேகமா அந்த பந்தான மரக்கட்டையை வேகமா உந்தித்தள்ள அது வேகமா உருண்டு வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்திலேயே அவன் 1 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வர அவனே சிறந்தவன், அவனே வெற்றி பெற்றவன்னு அறிவிக்கப்படுறான். அவனுக்கு ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகள் கொடுக்கப்படுது. அதை எடுத்துட்டு வந்து வீட்டில் அவனோட பெற்றோர்கள் கிட்ட கொடுக்க அவங்க ஆச்சரியமடைகிறாங்க. அப்ப அவனுக்கு ஒன்று புரியுது, தன்னோட சோம்பேறித்தனத்தை போக்க தனக்கு ஒரு காரணம் தான் தேவைப்பட்டிருக்குது. நம்ம உழைத்து வாழ்ந்தால்தான் நிச்சயமா உயர முடியும். தன்னை மாற்றிக்கொள்ள அவன் தயாராகவும் ஆயிட்டான். இப்படி அந்த பாட்டி முதல் கதையை சொல்ல அது அந்த வியாபாரிக்கு ரொம்பவே பிடிச்சு போக இதே மாதிரி வேற கதைகள் இருக்கான்னு ஆர்வமாக கேட்குறாரு. அந்த பாட்டி அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாங்க. ஒரு ஊர்ல ஒரு வாலிபன் ஏழ்மையான நிலைமையில இருந்தான். அவன் தினமும் வேலை செஞ்சாதான் அவனுக்கு சாப்பாடு. அன்னைக்கு என்னவோ அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. மாலை வரை வேலை கிடைக்காததுனால ரொம்ப பட்டினியா இருந்தான். அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு வயதான முதியவர் வந்தார். அவர் தோல்ல ரொம்ப கனமான 3 மூட்டைகளை சுமந்துக்கிட்டு வந்தார். அப்படி வந்தவர் அந்த வாலிபனை பார்த்து, எனக்கு உதவி செய்யறியா, நான் உனக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அவன் பக்கத்துல வந்து என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்குறான். அவர் சுமந்துட்டு இருக்கிற 3 மூட்டைகளில் 3வது மூட்டை ரொம்பவும் கனமாக இருக்குது அப்படின்னும், அதை நீ சுமந்துக்கிட்டீன்னா உனக்கு 3 தங்க காசுகள் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் சரிங்கிறான். அந்த 3வது மூட்டையை தூக்கிக்கிறான். தூக்கிட்டு நடக்கும்போது அவர் சொன்ன மாதிரியே அது ரொம்ப கனமாக தான் இருந்துச்சு. எப்படிதான் அந்த பெரியவர் சுமந்தாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே சுமந்து போய்கிட்டு இருந்தான். அப்போ இதுக்குள்ளே என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்க அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ இதை தூக்கிட்டு ஓடிட மாட்ட அப்படின்னா உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்க, இதில் வெண்கல காசுகள் இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் ஆச்சரியப்படுறான், இந்த மூட்டை நிறைய வெண்கல காசுகளா அப்படிங்கிறான். அப்போ அந்த பெரியவர், பார்த்தையா இதை தூக்கிட்டு ஓடலான்னு தானே இருக்க அப்படின்னு கேட்க அவனும், இல்லை எனக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை, நான் நேர்மையாக இருக்கிறவன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அவன் பேசாமல் நடந்து போகிறான். அவன் பின்னாடியே அந்த முதியவர் 2 மூட்டைகளை சுமந்தபடி வந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஆற்றங்கரையில் போய் நிற்கிறாங்க. அந்த ஆற்றை கடந்து போகணும்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. அப்போ அந்த பெரியவரால் 2 மூட்டைகளை சுமந்துக்கிட்டு ஆற்றில் இறங்க முடியாது. அதனால இன்னொரு மூட்டையை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல அந்த வாலிபனும் சரின்னு சொல்கிறான். ஆனால் இந்த பெரியவர் இப்போ திரும்பவும் ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்கிறாரு. இந்த மூட்டை நிறைய வெள்ளி காசுகள் இருக்கு, இதை நீ தூக்கிட்டு ஓடிட மாட்டியே அப்படின்னு கேட்க அவனும் நான் நிச்சயமாக பண்ண மாட்டேன், நான் நேர்மையாக தான் நடந்துக்குவேன் அப்படின்னு வாக்களிக்கிறான். கடைசியாக அவன் அந்த 2 மூட்டைகளையும் தூக்கிட்டு போய் ஆற்றங்கரையின் மறுபக்கத்தில் நிற்கிறான். இவர் மெதுவாக ஆற்றை கடந்து வந்து அவன் கூட நடக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி இவங்க 2 பேரும் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மலைப்பகுதி வருது. அந்த மலை மேலே ஏறணும். ஆனால் அந்த பெரியவரால் அந்த ஒரு மூட்டையை தூக்கிக்கிட்டு மலை மேலெல்லாம் ஏற முடியாது. இப்போவே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பெரியவருக்கு இன்னும் பயம் அதிகமாகுது. 3வது மூட்டை நிறைய தங்க பொற்காசுகள் இருக்கு, அதனால நீ இதையெல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிட மாட்டியே அப்படின்னு சொல்ல அவனும் நான் நிச்சயமா மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். இப்படி அவன் வேக வேகமா மலை ஏறிட்டு இருக்க அந்த பெரியவர் தள்ளாடியபடி மெதுவா மலை மேலே ஏறிட்டு இருக்காரு. அவன் வேகமா நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனோட மனசுக்குள்ளார ஒரு விஷயம் ஓடுது. நம்ம நேர்மையா இருந்து என்னத்தை சாதிக்க போறோம்? இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம். நம்ம அழகிய அரண்மனை கட்டி அழகிய பெண்ணை திருமணம் முடிச்சு நம்ம நினைச்ச மாதிரியெல்லாம் வாழலாமே அப்படின்னு நினைக்கிறான். இந்த பெரியவர் இந்த மூட்டைகளை எல்லாம் கொண்டு போய் என்ன பண்ண போறாரு? இவ்வளவு வயசான காலத்துல அவர் என்னத்தை அனுபவிக்க போறாரு அப்படிங்கிற எண்ணம் அவன் மனசுல வருது. இதுவரையிலும் இல்லாத கெட்ட எண்ணங்கள் அவனோட மனசுக்குள்ள வருது. மனம் என்னும் குரங்கு அவன்கிட்ட வேலையை காட்ட தொடங்கிருச்சு. அவனோ அந்த மன கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டு இப்போ கெட்ட எண்ணத்திற்கு ஆளாயிட்டான். உடனடியா அந்த மூட்டைகளை சுமந்துக்கிட்டு மலைக்கு அந்த பக்கம் கொண்டு போறான். அப்படியே அங்கிருந்து அவனோட அறைக்கு போய் சேர்றான். இப்போ அந்த பெரியவரை ஏமாத்திட்டு இவன் வந்துட்டான். ஆனால் மனசுக்குள்ள எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை. அவர் கொண்டு போய் என்ன பண்ண போறாரு, இது எனக்கு தான் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி வேக வேகமாக மூட்டைகளை பிரித்து பார்த்தவன் அதிர்ச்சி அடைஞ்சு போனான். ஏன்னா அந்த மூட்டைகளில் அவர் சொன்ன மாதிரி தங்கம், வெள்ளி, வெண்கலம் எதுவுமே இல்லை, வெறும் கற்கள் தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மூட்டைக்குள்ளே இன்னொரு கடிதமும் இருந்துச்சு. அதை எடுத்து வாசிச்சதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு மயக்கமே வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அதில் இருந்த விஷயம் அப்படி. அந்த பெரியவர் வேற யாரும் இல்லை, அந்த நாட்டோட அரசன் தான். அவருக்கு மகனோ மகளோ யாருமே கிடையாது. யாரையாவது தத்து எடுத்துக்கலாம், அதுவும் நேர்மையான ஆளாக இருக்கணும் அப்படின்னு தான் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அதுக்காக அவர் வைத்த சோதனை தான் இது. கடைசி வரை மனக்கட்டுப்பாட்டோடு இருந்த அவன் இன்னும் கொஞ்ச நேரம் மனக்கட்டுப்பாட்டோடு இருந்திருந்தா அந்த நாட்டுக்கே அவன் அரசனாயிருக்கலாம். ஆனால் மன கட்டுப்பாடு இல்லாததுனால அவன் இப்போ திருடனா வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆளாயிட்டான். அவனுக்கு இப்போ வேலை தேடுறதே ரொம்ப கடினமாகி போச்சு. இப்படி தான் நம்ம மனக்கட்டுப்பாடு இல்லைன்னா கஷ்டப்படணும்னு அந்த பாட்டி கதையை சொல்லி முடித்தாங்க. அவரும் அதை ஆர்வமாக கேட்டுட்டு அடுத்த கதையை சொல்லுங்க அப்படின்னாரு. ஒரு நாட்டோட அரசர்கிட்ட ஒரு அமைச்சர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவர் புத்திசாலியாக இருந்தார். அதனால அரசர்கிட்ட அடிக்கடி நிறைய பரிசுகள் வாங்குவார். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மற்ற அமைச்சர்களுக்கு அந்த அமைச்சர் மேலே பொறாமை வந்துச்சு. எப்படியாவது அரசர் முன்னாடி அந்த அமைச்சரை நம்ம மட்டம் தட்டியே தீரணும் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அதனால அவங்க ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. அதுக்கு தான் அந்த அமைச்சருடைய மகனை தேர்ந்தெடுக்கிறாங்க.
அமைச்சருடைய மகன் சிறந்த புத்திசாலி தான். ஆனா இவங்க திட்டத்தை எல்லாம் அவன் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தான். அவனை கூப்பிட்டு இரண்டு கைகளிலும் ஒரு ஒரு நாணயத்தை வச்சிருந்தாங்க. ஒன்று வெள்ளி நாணயம், இன்னொன்று தங்க நாணயம். இதில் எது சிறந்தது அப்படின்னு கேட்க அவனும் வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கிட்டு இதுவே சிறந்ததுன்னு ஓடிட்டான். இப்படியே தினமும் அவனை கூப்பிட்டு அவங்க எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவனுக்கு இவ்வளவுதான் புத்தி, இவனுடைய தந்தை இவ்வளவு புத்திசாலியா இருந்தும் மகன் முட்டாளா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. இதை எப்படியாவது அரசர்கிட்ட காண்பித்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அவங்க ஒரு முறை அரசவையில இந்த விஷயத்தை அரசர் காதுல போடுறாங்க. அரசரோ அறிவாலய அமைச்சரை கூப்பிட்டு உங்களோட மகன் இன்னைக்கு அரசவைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அந்த அமைச்சர் தன்னோட மகனை அரசவைக்கு கூட்டிட்டு வராரு. எதுக்குன்னு அவருக்கு புரியல. அப்ப அரசர் தன்னோட கையில ஒண்ணுல வெள்ளி நாணயத்தையும் இன்னொன்னுல தங்க நாணயத்தையும் வச்சு இதுல எது உயர்ந்தது அப்படின்னு அவன்கிட்ட கேட்குறாங்க. அவனும் வேகமா வெள்ளி நாணயத்தை எடுத்துட்டு இதுவே உயர்ந்தது அப்படின்னு வீட்டுக்கு ஓடுறான். இதை பார்த்துட்டு இருந்த அரசர் மற்றும் மற்ற அமைச்சர்கள் எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்ப அந்த அறிவாளி அமைச்சருக்கு மனம் சங்கடமாகி போகுது. தன்னோட மகன் அவ்வளவு ஒரு முட்டாளா அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி போய் வீட்டுக்கு போய் தன்னோட மகன் கிட்ட உனக்கு எது உயர்ந்ததுன்னு தெரியாதா அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு அவன் சொல்றான், எனக்கு நல்லாவே தெரியும், தங்க நாணயம்தான் உயர்ந்தது. ஆனா நான் வெள்ளி நாணயத்தை எதற்கு எடுத்தேன் தெரியுமா அப்படின்னு வேகமா உள்ள போய் ஒரு பெட்டியை எடுத்துட்டு வரான். அந்த பெட்டி நிறைய வெள்ளி காசுகள் இருந்துச்சு. இது எப்படி உனக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்க, இந்த முட்டாள் அமைச்சர்கள் தினமும் என்கிட்ட வந்து எது உயர்ந்ததுன்னு கேட்பாங்க. அப்போ நான் வெள்ளி காசு தான் உயர்ந்ததுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு ஓடிடுவேன். நான் மட்டும் தங்க காசு எடுத்திருந்தேன்னா அவங்க திரும்ப என்கிட்ட இந்த கேள்வியவே கேட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவன் சொல்றதை கேட்டு அந்த அமைச்சர் வாயடைச்சு போனாரு. அதற்கு அவன் ஒன்று சொன்னான், என்னோட திறமை வெளியில தெரியணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. என்னை முட்டாளாக்க நினைச்சவங்கள நான் முட்டாளாக்கிட்டேன். என்னோட திறமை எனக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமா நடந்தான். அப்ப அந்த அறிவாளி அமைச்சர் தன்னோட மகனை நினைச்சு ரொம்பவே பெருமை அடைஞ்சாரு. இப்படி அந்த பாட்டி கதையை சொல்லி முடிக்க அடுத்த கதையும் கேட்கலாம் போல இருக்கே, இன்னும் மழை விட்ட பாடில்லையே அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி அடுத்த கதைக்காக அச்சாரம் போட்டாரு. ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனோ வாலிபன். அவனுக்கு ஒரு அமைச்சர் இருந்தாரு. அவர் வயதானவர், மதியுக மந்திரி, திறமைசாலி. அவர் சொல்ற விஷயங்களை கேட்டு இவன் எடுத்த முடிவுகள் எதுவுமே தவறானதில்லை. நிறைய வெற்றிகளே கிடைச்சிருக்கு. அதனால அவர் மேல அளவுக்கு அதிகமான மரியாதை வச்சிருந்தான். ஒரு முறை ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டு அப்போது பயங்கர கோபத்துக்கு ஆளானா அந்த அரசன். அதனால கோபத்துல அந்த மந்திரியை நாட்டை விட்டே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டான். சில நாட்கள் அவன் கோபம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவன் கோபம் தனிய தனிய தான் செய்த தவறு என்ன அப்படின்னு அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு.
அவர் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டான். நிறைய முடிவுகள் எடுக்கிறதுல அவனுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சு. கோபத்துல தவறான முடிவெடுத்துட்டோமே அப்படின்னு அங்க இருக்கிற வீரர்களை விட்டு அவரை தேட சொன்னான். ஆனா அவரோ அந்த நாட்டுல எங்கேயுமே இல்லை அப்படின்னாங்க அந்த வீரர்கள். இப்படி தேடி தேடி சலித்து போன அவன் ரொம்பவே வருத்தப்பட்டு போனான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அவர் சிறந்த அறிவாளி, அவரை கண்டுபிடிக்க இப்படி ஒரு திட்டம் தான் சிறந்தது அப்படின்னு முடிவெடுத்து அவன் ஒரு வீரனை வர சொல்லி எல்லா கிராமங்களுக்கும் இண்டு இடுக்குக்கு கூட ஒரு மண்பானையை அனுப்பி வைக்க சொன்னான். அதுக்கப்புறம் அந்த ஊர் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பை கொடுக்க சொன்னான். அந்த மண்பானை நிறைய அறிவை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு சிறந்த வெகுமானம் கொடுக்கப்படும், அந்த ஊருக்கு தேவையான அத்தனை சேவைகளும் ஒரே நாளில் செய்யப்படும் அப்படின்னு சொன்னான். இதனால எல்லா ஊர் மக்களும் ஆர்வமானாங்க. ஒரு மண்பானையில எப்படி அறிவை நிரப்ப முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு கிராமத்தின் ஓரத்துல இந்த அமைச்சர் தங்கியிருந்தார். அவர் காதுக்கு இந்த விஷயம் போக அவர் கண்ணும் காணாமலும் இருந்தார். அப்பதான் அந்த ஊர் தலைவர், இந்த ஊருக்கே நல்லது நடக்க போகுது, யாராவது இதற்கு உதவி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, அப்ப அந்த அமைச்சர் வராரு. அந்த மண்பானையை எங்கிட்ட கொடுங்க, கொஞ்ச நாள் கழித்து இது நிறைய அறிவை கொண்டு வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்பானையை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டில் இருக்கிற தோட்டத்துக்கு போறாரு. அங்கே போய் பார்த்தபோது அங்கே ஒரு பூசணி செடி வளர்ந்துருந்துச்சு. அதில் ஒரு பூசணி பிஞ்சு இருந்துச்சு. அந்த பூசணி பிஞ்சை இந்த பானைக்குள்ளே எடுத்து விட்டுட்டாரு. நாளாக நாளாக அந்த பூசணி பெருசாகிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள்லயே அந்த பானை நிறைய பூசணிக்காய் நிரம்பிருச்சு. அதுக்கப்புறமா அதனுடைய காம்பை வெட்டி விடுறாரு. இப்போ அந்த பூசணிக்காயை நம்ம வெளியிலையும் எடுக்க முடியாது. இப்போ அந்த பானைக்குள்ள பூசணிக்காய் கச்சிதமாக பொருந்தி இருந்துச்சு. இதை கொண்டு வந்து ஊர் தலைவர்கிட்ட கொடுத்தாரு அந்த பெரியவர். இதை கொண்டு போய் அரசர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்ல அரசர்கிட்ட அந்த பானை வந்து சேர்ந்துச்சு. அந்த பானை வந்து சேர்ந்த ஊர் எதுன்னு கேட்டு உடனடியாக அங்கே போய் தன்னோட அமைச்சரை மரியாதையாக வணங்கி மன்னிப்பு கோரி அவரை கூட்டிட்டு வந்தார். தன்னோட அமைச்சருக்கு தான் இதை சாதிக்கும் அளவிற்கு திறமை இருக்குதுங்கிறது அந்த அரசனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதனால தான் இப்படி ஒரு சோதனை வச்சு தன்னோட அமைச்சரை கண்டுபிடிச்சு தன்னோட அரசவைக்கே கூட்டிட்டு வந்தான் அந்த மதியுக அரசன். இப்படி இந்த கதையை கேட்டு முடிச்ச உடனே வியாபாரிக்கு இன்னும் பொழுது போன மாதிரி தெரியல. இன்னும் மழை நிற்கவே இல்லை, அடுத்த கதையை சொல்றீங்களா, இந்த மாதிரி நிறைய கதை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆர்வமாக கேட்குறான். உடனே அந்த பாட்டி அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாங்க. ஒரு அமைச்சர் தான் இருக்கிற அந்த நாட்டை தானே அரசாளணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஆசைப்பட்டா மட்டும் போதுமா, புத்திசாலித்தனம் வேண்டாமா? அதுக்காக அவன் புத்திசாலித்தனமா ஒரு வேலை பண்ணினான். அந்த நாட்டு அரசரை பற்றி அவதூறுகளை நாட்டில் பரப்பினான். அதனால சில கிளர்ச்சியாளர்கள் உருவானாங்க. அந்த கிளர்ச்சியாளர்களை நல்லா தூண்டிவிட்டு நிறைய பேரை சேர்க்க சொன்னான். இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தையே சேர்த்தான். அவர்களை வைத்து கொண்டு இந்த நாட்டில் ஏதாவது கலவரம் பண்ணி இந்த நாட்டை அபகரிக்கலாம் அப்படிங்கிறது அவனோட திட்டம். அந்த திட்டத்தின்படி அந்த கிளர்ச்சியாளர்கள் கலகம் பண்ண தயாராயிட்டாங்க. அந்த கிளர்ச்சியாளர்களுக்கு தானே தலைவனாக இருந்து வழி நடத்தவும் தொடங்கினான்.
இப்படி இருக்கிற நேரத்தில் தான் அரசருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்பட்டுச்சு. அதை போய் பார்த்துட்டு வந்த அவன் அங்கே இருக்கிற கிளர்ச்சியாளர்கள்கிட்ட, இதுதான் சரியான சமயம், அரசர் அரண்மனையில் இருக்கிறாரு, அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, இந்த நேரத்தில் அவரை தாக்குனா எல்லாம் சரியாக இருக்கும், அதனால் கையில் ஆயுதங்களை எடுத்து கொண்டு வந்து அவரை தாக்கிருங்க அப்படின்னு சொல்லித்தரான். அதை அவர்கள் சரின்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவன் அரசனை போய் சந்திக்கும் போது அங்கே மருத்துவர் இருக்கிறாரு. மருத்துவர் அரசனுக்கு ஒரு வார காலம் நிச்சயமாக ஓய்வு தேவை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டதும் அரசர், நம்பிக்கைக்குரிய மந்திரி நீதான், அதனால நான் வந்து பார்த்துக்கிற வேலையெல்லாம் இனிமே நீயே அரசனா இருந்து கவனிச்சுக்கோ, ஒரு வார காலத்துக்கு நீயே அரசனாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அவன் முன்னாடி போட்ட திட்டங்களை எல்லாம் மறந்து போயிடுறான். அரச பதவி ஒரு வார காலத்துக்கு தனக்கு கிடைக்குது, தான் நினைச்சதை அடைய போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல அவனே அரசரா மகுடத்தை எல்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு அரச உடை அணிஞ்சுக்கிட்டு அரசரா போய் அரசவையில உட்கார்றான். அங்கிருந்த கிளர்ச்சியாளர்கள் எல்லோருக்கும் அவனை அந்த கோலத்துல அடையாளமே தெரியல. கிளர்ச்சியாளர்கள் ஏற்கனவே சொன்ன திட்டத்தின்படி அன்னைக்கு அரண்மனைக்குள்ள புகுந்து அரசனை கண்டபடி அடிக்கிற மாதிரி திட்டத்தோட இருந்தாங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது தங்களோட தலைவன் தான் தெரியாம அரசன்னு நினைச்சு அத்தனை பேரும் சேர்ந்து அவனை அடி வெளுத்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் குற்றுயிரும் கொலையுயிருமா அங்க கிடக்கிறான். அப்பதான் அவனுக்கு ஒன்று புரியுது, கெடுவான் கேடு நினைப்பான். தேவையே இல்லாம அரசனுக்கு துன்பம் விளைவிக்க நினைச்ச அவன் கெட்டு இப்போ அழிந்தே போற நிலைமைக்கு ஆளானான். கடைசியா இந்த விபரத்தை எல்லாம் அறிந்த அரசர் அவனை நாடு கடத்த உத்தரவு போட்டாரு. அந்த கிளர்ச்சியாளர்கள் கிட்ட என்ன விபரம்னு கேட்டு அவங்களோட தேவைகளை எல்லாம் நிச்சயமா தீர்த்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்படியே அடங்கிட்டாங்க. இப்போ அந்த அரசர் நல்லாட்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த பாட்டி கதையை சொல்லி முடிச்சாங்க. இப்படி அந்த பாட்டி கதைகளை சொல்லி முடிக்கவும் அங்க மழை நிற்கவும் சரியா இருந்துச்சு. சரி, இந்த காட்டுக்குள்ள நீங்க எப்படி வந்து மாட்டினீங்க அப்படின்னு அந்த வியாபாரி கேட்க, அந்த பாட்டியோ, நான் இந்த வழியா நடந்து வந்துட்டு இருந்தேன், மழை அதிகமானனால இந்த மண்டபத்தில் ஒதுங்கினேன், அப்படியே நேரம் ஆயிடுச்சு, இப்போ என்னால் நடந்தும் அந்த கிராமத்துக்கு போக முடியாதுன்னு வருத்தப்படுறாங்க. அப்போ அவன் தன்னோட வண்டியில அந்த பாட்டியை ஏற்றி கொண்டு போய் அந்த கிராமத்தில் இறக்கி விடுறான். அதுக்கப்புறமா அந்த பாட்டி சொன்ன கதைகளின் நினைவோடு அப்படியே அவனோட பயணத்தையும் தொடர்றான். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.